வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைமை அறிவுறுத்தலின் பேரில் கம்பம் ஆர்த்தி மீட்டிங் ஹாலில் தேனி மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் தலைமையில் மூத்த நிர்வாகிகள் சக்திவேல், அரசமணி, மாவட்ட துணைத் தலைவர் ஜெயராமன் ஆகியோர் முன்னிலையில் கம்பம் நகர தலைவராக புதிதாக நியமனம் செய்யப்பட்ட பழனிக்குமார் முறைப்படி அறிமுகம் செய்யப்பட்டார். இக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். செய்திகளுக்காக கிரேட் காளி. நன்றி, வணக்கம். உடனுக்குடன் செய்திகள் பார்ப்பதற்கு Sri Balaji Film Factory YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.
கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ பாரதிய ஜனதா கட்சிக்காரர் தான் இருக்கும். அதுக்காக நாம கடுமையாக உழைக்க வேண்டும். கம்பத்தில் வந்து ஏற்கனவே நாம் 2000த்தில் வந்து அதிகபட்சமான ஓட்டு வாங்கி என்கேஆர் கிருஷ்ணகுமார்ஜிக்காக நம்ம உழைச்சிருக்கோம்.
மக்கள் மத்தியில் பேரும் புகழும் வாங்கி கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமை, மாநில தலைமைக்கு பேரும் புகழும் சம்பாதித்து கொடுத்து அரசியல் கட்டமைப்பில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய